நாம் பெற்ற சுதந்திரம். இமயம் முதல் குமரி வரை பரந்து விரிந்த பாரதம், கடல் கடந்து வீசும் உன் மண்ணின் வாசம், அதை அறியும் பல தேசம். மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் பெறவில்லை இச்சுதந்திரத்தை, உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் பெற்றுவிட்டோம் சுதந்திரம். சுயநலமில்லா மனிதர்கள் நம் தேச தலைவர்கள், அவர்கள் கதைகளை கேட்டால் வீரம் வரும் மனதில், ஈரம் வரும் கண்களில். நள்ளிரவில் புது விடியலாய், ஆடிக்காற்றில் தென்றலாய் நாம் சுவாசித்தோம் சுதந்திர காற்றை. போராடி பெற்றுவிட்டோம் சுதந்திரத்தை. இன்னும் கொடியை பறக்க விட்டோம் நான்கடுக்கு பாதுகாப்பு தலைநகரில். குடும்பத்தை வறுமை வாட்ட ஏழை சிறுவன் கையில் தேசிய கொடி விற்பனைக்காக. பட்டொளி வீசி பறப்பது கொடி மட்டுமல்ல, என் வாழ்க்கையும் தான். சாதிபேத மதமின்றி அனைவரும் சகோதர சகோதரிகளாக ஒற்றுமையுடனும் ஒருமையுடனும் போராடி பெற்றுவிட்டோம் சுதந்திரத்தை. கொண்டாடி மகிழ்வோம் இத்தினத்தை. அனைவருக்கும் ரீஜன் ஆஃப் ஆர்ட்டின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.